சித்தனெல்லாம் பித்தனல்ல, பித்தனெல்லாம் சித்தனும் அல்ல. வாழும் சித்தரை நேரில் தரிசிக்க செல்லும் பக்தர்கள் கவனத்திற்கு. இந்த காணொளியில் வாழும் சித்தர் சிகரெட், பீடி அல்லது டீ, காபி போன்றவைகளை அருந்துவார் என்பதற்காக காணச் செல்லும் பக்தர்கள் அவரை வற்புறுத்தி தொந்தரவு செய்ய வேண்டாம். முக்கிய சாலையில் சித்தர் அமர்ந்திருப்பதால் போக்குவரத்திற்கு இடைஞ்சல் இல்லாமல் சித்தரை தரிசனம் செய்யுங்கள். முன்ஜென்ம கர்மாக்கள் குறையவே நாம் வாழும் சித்தர்களை தரிசிக்க செல்கிறோம். அதே நேரத்தில் அவர்களை தொந்தரவு செய்து கர்மாவை ஏற்றிக்கொள்ள வேண்டாம் என தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இன்று நாம் காண இருப்பது நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த சொல்கின்ற வாக்குகள் அனைத்தும் சொன்னபடியே நடக்கும் அதிசயத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கும் வாழும் சித்தரை பற்றிதான். தெய்வங்கள் என்றும் நேரடியாக வருவதில்லை என்று நாம் அனைவரும் அறிந்த உண்மையே. அதற்கு மாறாக மனித உருவில் பல இடங்களில் வாழும் சித்தர்களை நாம் கண்டிருப்போம். உதாரணமாக திருவண்ணாமலையில் வாழ்ந்த மூக்குப்பொடி சித்தர், மதுரையில் வாழ்ந்த ஆண்ட்ரூஸ் பாபா, கணக்கன்பட்டியில் வாழ்ந்த மூட்டை சாமி போன்றவர்களை உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். உண்மையான வாழும் சித்தர்களின் தோற்றம் மிக எளிமையாகவும் அதே நேரத்தில் அழுக்கு தோற்றத்துடனும் காணப்படுவார்கள். அவர்கள் சொல்கின்ற சொற்கள் அனைத்தும் பரிபாஷையாகவும் செய்கின்ற செயல்கள் அனைத்தும் சூட்சுமமாகவும் இருக்கும். இவை அனைத்தும் இந்த மாயா உலகில் சிக்கிக்கொண்டு சாதாரண மனிதர்களாக வாழும் நமக்கு புரிவதில்லை. ஆயினும் நன்கு உற்று கவனித்தோம் என்றால் பரிபாஷை மூலமாக நமக்கு நடக்க வேண்டிய அல்லது நடந்து முடிந்த செயல்களை பேசிக் கொண்டிருப்பார்கள். இந்த கலியுகத்தில் இவ்வாறெல்லாம் சாத்தியமா என்றால் நிச்சயம் சாத்தியமே. சரி, அருள் வாக்கு சொல்பவர்களுக்கும் சித்த நிலையில் உள்ளவர்களுக்கும் வித்தியாசம் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? இயற்கையாகவே இறைவன் அனுப்பிய தூதுவர்களாக சித்தர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு நடந்தது, நடந்து கொண்டிருப்பது, நடக்கப் போவது என முக்காலங்களையும் தெளிவாக சொல்லக்கூடியவர்கள். ஆனால் அருள் வாக்கு சொல்பவர்கள் எப்படி வாக்கு சொல்கிறார்கள் என்றால், அறுபத்தி நான்கு வகையான யட்சினி தேவதைகள் உள்ளார்கள்.
இதில் ஏதாவது ஒரு தேவதையை தீட்சை பெற்று உபாசனை செய்தோம் என்றால் தேவதை வசியமாகும். இவைகள் வலது காதில் முணுமுணுத்துக் கொண்டே இருக்கும். எதிரில் அமர்ந்திருப்பவர்கள் எதற்காக வந்தார்கள், ஏன் வந்தார்கள் என்று நேரடியாக பார்த்தது போலவே அருள் வாக்கு சொல்லும். அதுவும் குறிப்பிட்ட நேரம் மட்டுமே வாக்கு பலிதம் ஆகும். உணவு உட்கொண்டால் வாக்கு வருவதில்லை. அதற்காக அருள் வாக்கு சொல்பவர்கள் டீ, பால் போன்றவைகளை மட்டும் அருந்துவார்கள். உணவு உட்கொள்ள மாட்டார்கள். அப்படி உணவு உட்கொண்டு விட்டால் உள்ளே இருக்கும் யட்சினி வாக்கு சொல்லாது என்று சொல்வார்கள். ஆனால் வாழும் சித்தர்கள் உணவு சாப்பிட்டாலும் இல்லை என்றாலும் சர்வ சாதாரணமாக அனைத்தையும் சொல்லிவிடுவார்கள். இன்று காண இருக்கும் காணொளியில் கூட அதிசயமான வாழும் சித்தரை பற்றி தான் காண இருக்கின்றோம். யார் இவர், இவர் செய்து கொண்டிருக்கும் சித்து விளையாட்டுகள் என்னென்ன போன்றவைகளை விரிவாக இக்காணொளியின் வாயிலாக காண இருக்கின்றீர்கள். நிகழ்ச்சி முழுவதையும் பொறுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இவருடைய பூர்வீகம் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள தோப்பட்டி என்னும் கிராமத்தில் வேலுச்சாமி மற்றும் பெரியக்கா இவர்களுக்கு மகனாக பிறந்துள்ளார். பெற்றோர்கள் இவருக்கு வைத்த பெயர் பழனிச்சாமி ஆகும். இவருடைய தந்தை ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். இவருடன் பிறந்தவர் இன்றும் சென்னையில் காவல்துறையில் உயர் அதிகாரியாக பணியில் உள்ளார். சாதாரண மனிதர்களால் வாழும் சித்தருக்கு பெயர் சூட்ட முடியாது. அந்த தகுதி சாதாரண மக்களுக்கு நிச்சயமாக கிடையாது. ஆனால் இன்னொரு வாழும் சித்தரால் பெயர் சூட்ட முடியும். அப்படிதான் இவருக்கு பழனி பட்டாணி சித்தர் என்ற பெயர் வந்துள்ளது. இந்த பெயரை வைத்தது யாரென்றால் கருமலையில் கோரக்கரின் அவதாரமாக பிறவி எடுத்து ஜலசமாதி அடைந்த பத்மகிரி பாபா தான். இவர் பத்மகிரி பாபாவிற்கும் கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்களுக்கும் நெருங்கிய நண்பராக இருந்துள்ளார். பத்மகிரி பாபா இவரை பழனி பட்டாணி சித்தர் என்று அழைக்கவே அதுவே காலப்போக்கில் இவருடைய பெயராக மாறியுள்ளது. சொந்த வீடு மற்றும் பல ஏக்கர் நிலம் உள்ளது. பத்தாம் வகுப்பு வரை படித்த இவருக்கு கல்வியில் நாட்டம் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். அதன் பிறகு வேடச்சந்தூர், வடமதுரை, கோவிலூர், திண்டுக்கல், கனகப்பட்டி, பழனி போன்ற இடங்களில் சுற்றித் திரிந்துள்ளார். ஆரம்ப காலத்தில் இவரை பைத்தியம் என்று பலரும் நினைத்துள்ளார்கள். இவர் சொல்கின்ற வாக்குகள் அனைத்தும் நடந்துள்ளது. காலப்போக்கில் இறைவனால் அனுப்பப்பட்ட தூதுவர் இவர் என்று மக்களுக்கு புரிய ஆரம்பித்துள்ளது. இவர் பெயர் மகேந்திரன் ஆகும். இவர் முடித்திருத்தும் கடையை நடத்தி வருகிறார்.
இவருக்கும் பட்டாணி சித்தருக்கும் முன்ஜன்மம் பந்தம் போல உள்ளது. சித்தர் மூலமாக தனக்கு பல நன்மைகள் நடந்ததாக எங்களிடம் விவரித்தார். அவை என்னவென்றால்,
ஐயா வந்து எனக்கு ரொம்ப நல்லதை செஞ்சுருக்காரு. ஐயா எனக்கு வந்து நான் கஷ்டப்படும் போதெல்லாம் நிறைய மறைமுகமாக உதவி செஞ்சுருக்கிறாரு. நான் நினைக்க முடியாத செயலெல்லாம் எனக்கு நடத்தி கொடுத்துருக்காரு. நினச்சதையும் ஆசைப்பட்டதையும் எனக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்காரு. கல்யாணம் முதற்கொண்டு, இட வசதிகள் முதற்கொண்டு, வீட்டு வசதிகள் முதற்கொண்டு, தொழில் செய்கிறதுக்கான உதவிகள் முதற்கொண்டு நிறைய எனக்கு உதவி செஞ்சுருக்காரு ஐயா வந்து. இப்போ மனசு சரியில்லைனாலும் ஐயாவை மனதில் நினைக்கும் பொழுது எனக்கு வந்து அது தானாகவே சரியாயிடும், நல்லது நடந்துடும். எந்த குறைபாடுகளும் எனக்கு இல்லை. ஐயாவும் அதன்படி என்கிட்ட நல்லபடியாக இருக்கிறார். நானும் ஐயாவை பார்த்துக்கிறேன். வேறு எந்த குறைபாடுகளும் இல்லை. நிறையா மக்களுக்கு நம்பி வந்தவங்களுக்கும் கைவிட்டதில்லை. நிறையா உதவிகள் செஞ்சுருக்கிறாரு. ஆமாம், ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவங்களுக்கெல்லாம் நிறைவேற்றி கொடுத்துருக்காரு ஐயா. மிகப்பெரிய மகான் பழனி பட்டாணி சித்தர் என்பவர் பழனிசாமி இவர். நினைத்து பார்க்காத முடியாத அளவுக்கு நிறையா உதவிகள் நிறையா பேர்த்துக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய கர்ம வினைகள்லாம் நீக்கி உதவிகள்லாம் நிறையா பண்ணி நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நம்பி வந்தவங்க இது வரைக்கும் வீண் போனதில்லை. இன்னும் சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்கிறது.
எல்லோரிடமும் இவர் பீடி வேண்டும், டீ வேண்டும் என்று கேட்பதில்லை. தன் மனதிற்கு யாரிடம் கேட்க தோன்றுகிறதோ அவரிடம் மட்டுமே கேட்கிறார். பெரிய சாக்குப்பை ஒன்று உள்ளது. அதற்குள் பழைய துணிகளை மடித்து வைத்துள்ளார். அதேபோல் தேவையற்ற குப்பைகளை சேமித்து ஒரு பைக்குள் போட்டு வைத்துள்ளார். இது என்ன கணக்கு என்று ஒன்றும் புரியவில்லை. இதுவும் ஏதேனும் ஒரு சூட்சுமமாக தான் இருக்கும் என்று நினைக்கின்றோம். அதேபோல் ஆங்கிலத்தில் தெளிவாக எழுதுகிறார். ஆனால் என்ன எழுதுகிறார் என்று எங்களுக்கு புரியவில்லை. உடனிருக்கும் மகேந்திரனுக்கும் மற்றும் ஒரு சிலரால் மட்டுமே இவர் என்ன எழுதுகிறார் என்று தெளிவாக சொல்கிறார்கள்.
மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார் ஐயா. பேனா பேப்பருங்கயுமா எழுதிக்கிட்டே இருப்பார். ஒவ்வொருத்தருடைய கணக்கையும் கர்ம வினைகளையும் தீர்த்து வச்சுக்கிட்டு இருப்பார். இவரை நம்பி வந்தவங்க யாரும் வீண் போனதில்லை. ஐயா வந்து பட்டாணி சித்திரை இப்போ வகிச்சுக்கிட்டு இருக்காரு. தேனியிலிருந்து, கோயம்புத்தூர்லேருந்து, கரூரில் இருந்து, இன்னும் சொல்லப்போனால் லண்டனில் இருந்து ரொம்ப பேர் வீடியோ கால் மூலியமாகவும் ஐயாட்டையும் பேசுவாங்க. வருதுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து ஐயாவையும் ஆசீர்வதிப்பாங்க. ஐயா வந்து இது வந்து எழுதுறது வந்து எங்களுக்கு மட்டும்தான் புரியும். சூழ்ச்சியுமாக எழுதுவார். ஆமாம், நிறையா கருத்துக்களும் நாட்டின் வளர்ச்சிக்கான பாதைகளையும் முக்கியமான விஷயங்களையும் எழுதுவார். ஒவ்வொருத்தருடைய கணக்குகளையும் இதில் எழுதியிருப்பார்.
இந்த காணொளியை எடுத்து இரண்டு மாதங்கள் ஆகின்றன. ஆரம்பத்தில் இவர் ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று நாங்கள் நினைத்தோம். எங்கள் குழுவை சார்ந்தவரை இரண்டு முறை பரிபாஷையாக மினிஸ்டர் மினிஸ்டர் என்று சொல்லி ஆசிர்வாதம் செய்தார். ஆரம்பத்தில் எதற்காக இவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று எங்களுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. ஆனால் அவர் சொன்னது போலவே ஒரு சில விஷயங்கள் சூட்சுமமாக ஒரு மாதத்திற்குள் எங்களுக்கும் நடந்தது. அதன் பின்னர்தான் இவர் சாதாரண பிறவி அல்ல என்று நாங்கள் உணர்ந்தோம்.
இவங்க யாரு?
இந்த சார் யாரு, எங்கிருந்து வந்திருக்காங்க?
ஆமாம் ஆமாம்
இவங்க யாரு?
இவங்க இவங்க உங்களுக்கு ஆப்போசிட்ல நிக்கிறவங்க
ஆமாம்
யாரு இவங்க?
அவங்க யாரு?
மினிஸ்டர்.
மினிஸ்டருங்களா? ஆ,
போஸ்டிங் சரியான posting sir, minister posting sir. இது எப்போ சரி, எதிர்காலத்தில் அப்படி ஒரு வாய்ப்பு வரட்டும்,
எனக்கா?
ஆமாம் ஆமாம் நல்லது.
நமக்கு நல்லது செய்வார்ல. ஆ சரி ஆமாம் ஆமாம்
நான் மினிஸ்டரா
உங்களே தானே சொல்லிட்டு இருக்காரு.
சொல்லிட்டாருங்க.
சொல்லிட்டா? ஆ?
ஆ, உங்களே தானே இப்ப சொன்னாரு.
உங்கள் பேர் என்னங்க?
விக்னேஷ் சாமி.
விக்னேஷ்.
நல்ல பேரா?
ஆ, நல்ல ஆ, அருமையான.
பரவாயில்லையா? அருமையான பேரு. சிவன்ல ஆமாம், அசைக்க முடியாது.
ம் ஆமாம் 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 அதையும்
ஆ
எங்கள் பேர்
தங்க பேர். அப்பா. ஆ எதிர்காலத்தில் அவர் எப்படி மாமா வருவார்?
இது வந்து மினிஸ்டர்
மறுபடியும் மினிஸ்டரா?
மி-
மினிஸ்டர் மினிஸ்டர் அப்பா
அப்பா, எவ்வளோ காசு வரும்?
மாதம் முப்பத்தி ரெண்டு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா பணம் கொடுப்போம்.
ஆ ரொம்ப அடி.
ஆ
முப்பத்தி ரெண்டு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம்.
ஆமாம்,
ஆ நல்லா பொழைச்சிக்குவாரு.
இது நல்லா பார்த்துக்கோங்க. ஏழு தேசத்துக்கு கூட்டிகிட்டு போவோம். மினிஸ்டர் கூட ஏழு தேசத்துக்கு கூட்டிகிட்டு போவோம்.
ஏழு தேசத்துக்கு.
ஆமாம்,
ஆ ஆ என்னென்ன தேசம்?
ஒன்று இலங்கை, ரெண்டு மலேசியா, மூணு அமெரிக்கா, நாலு ரஷ்யா, அஞ்சு லண்டன், ஆறு சீனா, ஏழு மக்கா, எட்டு டெல்லி.
ஆ ஆ ஆ ஆ ஆ மக்கா, ம் டெல்லி.
ஆமாம், எட்டு தேசத்துக்கு கூட்டிகிட்டு போவோம்.
ஆ
யார் நானா?
ஆமாம் ஆமாம்.
மலை என்னென்ன மலை மாமா சொல்லிடு, நம்ம மலைகள்.
ரங்கமலை, கருமலை, ஏழுமலை, பழனிமலை, தோகமலை, வையமலை, வீரமலை.
ஆ ஆ ஆ ஆ வீரமலை. ஆ சரி சரி.
ஆமாம்.
இந்த கலியுகத்தில் இவர் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் நாமும் வாழ்கிறோம் என்று நினைக்கும் பொழுது சந்தோஷமாக உள்ளது. வாழும் சித்தராக இருக்கும் பழனி பட்டாணி சித்தரை சந்தித்த மகிழ்ச்சியுடன் நாங்கள் அங்கிருந்து புறப்பட்டோம்.
நான் அவரை நேராகவே பார்த்துருக்கேன். எனக்கு அது ஒரு பெரிய பாக்கியம். அவர் கூட நான் டீ சாப்பிட்ருக்கேன், அவர் கூட சிகரெட் பிடிச்சிருக்கேன், அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன்.
அங்கே இதில் ஐயாவோட விபூதி இருக்கும். அது வருஷத்தில் ஒரு நாள் தான் எடுப்பாங்க ஐயாவுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த இதுலேருந்து என்ன சொல்லுவாங்க, சமாதியிலேருந்து. அப்போது அந்த விபூதியில் எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு நான் உணர்ந்ததை சொல்கிறேன், நிறைய மகிமை நடக்குது. அந்த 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 விபூதினால் நிறைய மகிமைகள் நடக்குது.
ஜீவ சமாதியில் இருக்கிற அந்த விபூதி வந்து பயங்கரமான ஸ்பெஷல். அது ஒரு ஒரு வருஷமும் குரு பூஜை அன்னைக்கு தான் அது கிடைக்கும். அவரோட சமாதியிலேருந்தே எடுத்து கொடுப்பாங்க. அதை நீங்கள் நம்பி அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அவ்வளோ பெரிய மிராக்கிள் நடக்கும். அதை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் நிறைய இடங்கள்ல.
ஜீவ சமாதியில இருக்கிற விபூதி அது வந்து எல்லா இடத்துலயும் அந்த விபூதி கொடுப்பாங்களா அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. இங்க வந்தா எங்களுக்கு அந்த ஜீவ சமாதியில இருந்து குரு பூஜை அன்னைக்கு அந்த விபூதி கொடுப்பாங்க. அதை வந்து எல்லாருக்கும் வர்றவங்க எல்லாருக்குமே ஒரு கவர்ல போட்டு கொடுப்போம். அது கிடைக்கவே ஒரு பிராப்தம் வேணுங்க. அந்த விபூதி கிடைக்கிறதுக்கே உண்மையிலேயே ஒரு பிராப்தம் வேணும். அதை விட ஒரு விஷயம் என்னன்னா, அந்த கோயிலுக்கு வர்றதுக்கே எங்க ஐயாவோட அனுமதி வேணும். அதுதான் மெயின்.
வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் சக்தி வாய்ந்த விபூதியை பிரசாதமாக கொடுக்கும் அதிசய ஜீவ சமாதி நாளை வரவிருக்கின்றது. காணத் தவறாதீர்கள். இப்பொழுதே சப்தசாகரா சேனலை subscribe செய்து எங்களோடு இணைந்திருங்கள்.